வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் TK Pavin. Welcome to my channel. மாவீரர் நாளுக்குரிய ஆரம்ப கட்ட பணிகளை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அவரோட சேர்ந்து நாங்கள் இங்கே என்ன நடக்கின்றதை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் வந்து எங்களோட Mulliyawalai மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோடனை எல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. சரியான மழையாக இருந்தாலும் வேறு லெவலில் இறங்கி பொடியெல்லாம் நின்று செய்தவங்க நிறைய பேர் வந்து வடிவ இந்த வேலை திட்டத்தை முடிச்சிருக்கிறாங்க. அந்த பழைய மாவீரர் Thuyilum Illam எப்படி இருந்ததோ அந்த லெவலுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸை வடிவமைச்சிருந்தவங்க. ஸோ நிறைய மாவீரர் துயிலும் இல்லங்கள் செய்து இருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த லெவலுக்கு வந்து செய்திருக்கிறாங்க. நிறைய கொடியெல்லாம் கட்டி சும்மா என்ட்ரன்ஸ் வந்து அப்படி இருக்குது. பார்க்கக்குள்ள சும்மா வேறு லெவலில் சூப்பராக செய்திருக்கிறாங்க. நான் உள்ளே இருக்க போய் பார்ப்போம். இதான் இந்த உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். ஃபஸ்ட்டு மழை தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. நிறைய பேர் போய் உள்ளே பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வேலை செய்கிறவங்க போய் வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் முன்னுக்கு மாவீரர் அடித்து சூப்பராக கார்த்திகை பூ எல்லாம் போட்டு ஒரு வேறு லெவல் என்ட்ரன்ஸ் ஒரு welcome board மாதிரி செய்திருக்கு. இப்போ நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து விளக்கேற்றுறதுக்குரிய இடம். வந்து ரெண்டு விளக்கேற்றிட்டு அவை வந்து நினைவாக ஒரு கண்டொன்று இருக்குது, அதில் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி செய்திருக்கு. இது எல்லாமே உண்மையிலேயே கஷ்டப்பட்டு சிறப்பாக செய்திருக்கிறாங்க. எங்களை விஜயந்தண்ண முன்னுக்கு ரெண்டு செய்தவன் ஜெகன் அண்ணன், ஜூட்சன், அனஸ்டின், எனக்கு தெரிஞ்ச பேரெல்லாம் சொல்கிறேன். மற்றபடி நிறைய பேர் ரெண்டு வேலை எங்களோட ஊராக்களுக்கு பொடிய உள்ள வந்து நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. இப்போதான் அந்த கடைசியாக அந்த கல்லெல்லாம் போட்டு அதில் கொஞ்சம் மழை தண்ணி நிற்கிறதால கொஞ்சம் நீட் பண்ணி அந்த கல்லுகளை போட்டு அந்த இடத்துல சுடி சேர் ஒன்று படாமல் அந்த உள்ளுக்கு அந்த விளக்கேற்ற இடம் அப்படி இருக்கணும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணுன்றதுக்காக வந்து இந்த டஸ்ட்டு சல்லி எல்லாம் இது கொண்டு பறித்து செய்து நீக்கணும். பின்னேரம் அந்த விளக்கேற்றினா பிறகு நடந்த காட்சிகளை வந்து பின்னுக்கு நினைச்சிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ்களை கட்டாயம் பாருங்க. மேலே ஐ பட்டனில் வந்து கொடுத்துருக்கிறேன் மாவீரர் பெற்றோரை கௌரவிச்ச வீடியோன்னு சொல்லி ஐ பட்டனை கிளிக் பண்ணி அந்த வீடியோஸையும் பார்க்காத பார்த்துக்கொள்ளுங்க. என்னோட சேனலில் புதுசாக பார்க்குற யாராவது இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ நான் போடக்கூடிய வீடியோஸ்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். எரித்திடும் வேளைகளில் விதையாய் விழுந்தீர். மறந்திடுமோ நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு, மறந்திடுமோ நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு. விரைந்திடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம், விரைந்திடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுகளை எமதாக்கி தொடர்கின்றோம்.
தாய்நாட்டை மீட்கவென்று உறவுகள் மறந்தீர். விழுகின்ற போதும் எம் விடிவினை நினைத்தீர். எரிமலையாய் நாம் எழுவோம், விடுதலைக்காய் தலை தருவோம். எரிமலையாய் நாம் எழுவோம், விடுதலைக்காய் தலை தருவோம். இளங்கருப்போம் சிறையுடைப்போம் விடுதலை பண்பாடிடுவோம். இளங்கருப்போம் சிறையுடைப்போம் விடுதலை பண்பாடிடுவோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். பூவாக வாழ்ந்திங்கு புயலாய் எழுந்தீர், புது வரலாறு எழுதி களந்தனை சேர்ந்தீர். பூவாக வாழ்ந்திங்கு புயலாய் எழுந்தீர், புது வரலாறு எழுதி களந்தனை சேர்ந்தீர். பூகம்ப பொறியாயம் மனங்களில் பதிந்தீர். கடமைதனை நாம் மறவோம், பயிற்சியினை நாம் பெறுவோம். கடமைதனை நாம் மறவோம், பயிற்சியினை நாம் பெறுவோம். தாயகத்தை மீட்டு எங்கள் தலைவர் புகழ் பாடிவிப்போம். தாயகத்தை மீட்டு எங்கள் தலைவர் புகழ் பாடிவிப்போம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுகளை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுகளை எமதாக்கி தொடர்கின்றோம்.